Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம் சொல்லி பாருங்க. அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்ததாம். எப்படி நகைப்புனா, நகைப்புனா என்ன? கிண்டல், பார்த்து நகைப்பாய் பேசுகிறது. அப்போ நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்கள். நல்லா கவனிங்க, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, அவர் க அவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே. புறஜாதிகள் யாரு? ஆண்டவரை அறியாத ஜனங்கள், ஆண்டவரை அதிக அறியாதவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள் சொல்லி கொண்டார்கள். அல்லேலூயா. அப்போ எப்படின்னா ஆண்டவருக்கு நம்ம உண்மையா, இயேசுவுக்கு உண்மையாய் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது, உண்மையாய் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை, கர்த்தர் செய்கிற காரியங்களை பார்த்து புறஜாதிகள் ஆச்சரியப்படும் அளவுக்கு புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள், இவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர்களுக்கு நன்மையானதை செய்திருக்கிறார், ஆச்சரியமான காரியங்களை செய்திருக்கிறார் என்று அவர்கள் சொல்லி கொள்ளுவார்களாம். அப்ப கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். நல்லா கவனிங்க, கர்த்தரும் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்தார், செய்கிற தேவன், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். உங்களுக்கு பெரிய காரியத்தை, உங்களுடைய வாழ்க்கையிலே தடைப்பட்டு இருக்கிற எல்லா காரியத்தையும் செய்யும் பொழுது நீங்கள் மகிழ்ந்திருக்க கர்த்தர் செய்கிற தேவன் மகிழ்ந்திருக்க செய்வார். தடைப்பட்டு இருக்கிற எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து உங்களை நடத்துகிற தேவனாயிருக்கிறார், வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பார்த்ததும் தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.